பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று திருச்சபையானது அன்னை கன்னி மரியாள் விண்ணகத்திலே அரசியாக முடிசூட்டப்பட்ட நாளை சிறப்பிக்கின்றது. அன்னை கன்னி மரியாள் கடவுளை அன்பு செய்தார், மனிதரையும் அன்பு செய்தார். கடவுளை முழுமையாக அன்பு செய்தார், இந்த மனித குலத்தையும் முழுமையாக அன்பு செய்தார். கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் தன்னுடைய அந்த புரட்சி பாடலிலே பாடியிருக்கின்றார். வல்லவராம் கடவுள் எனக்கு அரிய பெரிய செயல்கள் செய்துள்ளார். கடவுள் பெயர் என்பது தூயது என்றெல்லாம் கடவுளை புகழ்ந்து அவரை போற்றி பாடுகின்ற ஒரு தாயை பார்க்கிறோம். அதே போல இந்த மண்ணகத்தில் உள்ள மனிதர்களை அன்பு செய்கிற ஒரு தாயாகவும் நாம் பார்க்கின்றோம். இந்த மண்ணகத்தில் மனிதர்கள் பசியோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் உணவு கொடுப்பார், அவர்களை நிரப்புவார், பசித்தோரை எல்லா நலன்களால் நிரப்புவார் என்று அன்னை மரியாள் பாடுவதை பார்க்கின்றோம். எனவே இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டது போல முழுமையான அன்பு கடவுளுக்கு, முழுமையான அன்பு மனிதருக்கு, இது இரண்டும் நம்முடைய வாழ்வுக்கு முக்கியமானது. சகோதரர்களே, சகோதரிகளே, அன்னை மரியாள் இந்த மண்ணுலகை மீட்க வேண்டும் என்பதற்காக கடவுளுக்கு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார். இந்த அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் கடவுள் அன்பும் பிறர் அன்பும் அப்படியே வெளிப்பட்டது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த அன்னையை நாம் அரசியாக கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாளிலே இந்த அன்னை கடவுளை அவர் முழுமையாக அன்பு செய்தது போல நாமும் கடவுளை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும், மனிதரையும் முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 21வது வசனத்திலே சொல்லுகின்றார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்கள் எல்லாம் விண்ணரசுக்குள் சேர முடியாது.
மாறாக அவருடைய விருப்பத்தின்படி வாழ்பவர்கள் மட்டுமே என்று சொல்லுகின்றார். அந்த வசனத்தின்படி பார்த்தோம் என்றால், அன்னை மரியாள் வெறுமனே கடவுள் கடவுள் என்று சொல்லவில்லை, ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லவில்லை. அந்த ஆண்டவரை எப்படி அன்பு செய்தாரோ அந்த ஆண்டவர் ஆண்டவருடைய அன்பை அப்படியே மக்களுக்கு அவர் செய்வதை பார்க்கின்றோம். கானா ஒரு திருமணத்திலே அன்னை மரியாள் ஒரு பங்கேற்பாளராகத்தான் போயிருந்தார். ஆனால் அங்கு ஏற்பட்ட தேவையை கண்டுகொண்டு தன்னுடைய மகன் கடவுளிடத்திலே அவர் பரிந்து பேசுகின்றார். இந்த குடும்பத்திற்கு உம்முடைய ஆசீர்வாதம் வேண்டும், இங்கு ஒரு அதிசயம் வேண்டும், இங்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று அன்னை மரியாள் தன்னுடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசுகின்றார். இதனுடைய வெளிப்பாடு என்ன? யாரோ எப்படியோ போனால் என்ன, நான் வந்து விட்டேன், சாப்பிட்டு விட்டேன், போவேன் அப்படின்னு சொல்வது அல்ல. மாறாக அந்த மக்களுடைய தேவையை, அவர்கள் மீது அக்கறையை காட்டுகிற ஒரு தாயாக நாம் பார்க்கிறோம். எனவே அன்னையை அரசியாக கொண்டாடுகிற இந்த நாளிலே அந்த அரசியான அன்னை எப்படி கடவுளை அன்பு செய்தார், மனிதரையும் அன்பு செய்தார் என்று நாம் பார்க்க வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு கடவுள் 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 என்று சொல்லிக்கொண்டு அந்த கடவுளையே காட்டாத வார்த்தை, அந்த கடவுளையே நினைக்காத நெஞ்சம், இதை நாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கடவுள் என்று சொல்லுகிற நாம் அந்த கடவுளுடைய கருணையையும் கடவுளுடைய அன்பையும் கடவுளுடைய மன்னிப்பையும் நாம் பிறருக்கு காட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். வெறுமனே நான் ஆரோக்கியமாதா கோயிலுக்கு நடந்து போகிறேன் என்று சொன்னால் அதனால் அன்னை மரியாள் திருப்தி அடைய மாட்டார், அதனால் கடவுள் திருப்தி அடைய போவதில்லை. மாறாக அந்த அன்னையினுடைய பெயராலே நாம் பிறருக்கு அன்பு காட்ட வேண்டும். அந்த கடவுளுடைய பெயராலே பிறருக்கு இரக்கம் காட்ட வேண்டும், பிறருக்கு மன்னிப்பை கொடுக்க வேண்டும். இதைத்தான் கடவுள் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். எனவே இந்த நாளிலே நம்முடைய வார்த்தையும் வாழ்வும் கடவுளை வெளிப்படுத்த வேண்டும். அந்த அன்பை, கடவுளுடைய அன்பை மனிதருக்கு காட்ட வேண்டும். இந்த சமூகத்திலே நாம் பார்க்கிறோம், கடவுளுடைய பெயராலே பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடவுளுடைய பெயராலே பலர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீ எல்லாம் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ எல்லாம் சப்பரத்தை தொடக்கூடாது, நீ எல்லாம் வடை பிடிக்க கூடாது. இப்படி நம்முடைய இந்த இந்திய நாட்டிலே ஜாதி என்ற பெயரிலே பலரை புறக்கணித்திருக்கிறார்கள். கடவுள் தண்டித்து விடுவார், நீ வடை பிடிக்க கூடாது, நீ கோயில் வாசல்ல மிதிக்க கூடாது, நீ சப்பரத்தை தொடக்கூடாது, நீ இங்க வந்து பொங்க வைக்க கூடாது. இப்படி கடவுளுடைய பெயராலே மனிதர்களை புறக்கணித்து வாழுகிற வாழ்க்கை கண்டிப்பாக கடவுளுக்கு ஒவ்வாத ஒன்றாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டது போல, கடவுளை முழுமையாக அன்பு செய்கிறோம் என்றால் நம்முடைய அயலாரை, நம்மோடு இருப்பவர்களை நாம் அன்பு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் ஆண்டவர் என்று, கடவுள் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் மட்டும் பத்தாது. இயேசு தூய யோவான் வழியாக நமக்கு மிக அருமையாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கண்ணால் காணும் சகோதரனை அன்பு செய்யாதவர்கள் கண்ணால் காண முடியாத கடவுளை எப்படி அன்பு செய்ய முடியும் என்று யோவான் வழியாக நமக்கு சொல்லியிருக்கிறார். எனவே மனிதர்களை நாம் மதிக்க வேண்டும். பல நேரத்தில் அது உண்மையாகத்தான் போகிறது. நம்முடைய நாட்டில் வாழ்ந்த பெரியார் அவர் சொல்லி இருக்கிறார். அந்த அளவுக்கு சொல்வதற்கு காரணம் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய கடவுள் அந்த நம்பிக்கை இதெல்லாம் இருந்திருக்கிறார். அதனால்தான் அவர் அப்படி சொல்லி இருக்கிறார். கடவுளை மிதி, மனிதனை மதி என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு மனிதன் இந்த நாட்டிலே வாழ்ந்திருக்கிறார் என்றால், இந்த கடவுளுடைய பெயராலே மனிதர்களை மிதித்து அடக்கி ஒடுக்கி அவர்களை ஓரம் கட்டி சாதியின் பெயரால் அவர்களை பல்வேறு ஆக்கினைகளுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாக்கினதனால் அந்த மனிதர் அந்த வார்த்தையை சொல்ல துணிந்தார். எனவே நம்முடைய பெரியார் மட்டுமல்ல, நம்முடைய நாட்டில் வாழ்ந்த காந்தியடிகள் அவரும் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை மதிக்கிறேன், கிறிஸ்தவர்களை மதிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால், கிறிஸ்துவை அன்பு செய்கிறேன், கிறிஸ்தவர்களை வெறுக்கிறேன். சொல்வதற்கு காரணம் இருக்கிறது.
அந்த ஒரே இயேசு கிறிஸ்துவை வணங்குகிற நீங்கள், உங்களுக்குள்ளே வேறுபாடு இருக்கிறது, உங்களுக்குள்ளே ஜாதிய வேறுபாடு இருக்கிறது, உங்களுக்குள்ளே இரண்டு கோயில்கள் இருக்கிறது, இரண்டு கல்லறைகள் இருக்கிறது. அதாவது சாதிக்கு தகுந்த மாதிரி கல்லறை, சாதிக்கு தகுந்த மாதிரி திருவிழாக்கள், இதெல்லாம் இருக்கிறது. அதனால் நான் கிறிஸ்தவர்களை வெறுக்கிறேன், கிறிஸ்துவை நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னார். சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் கூட இந்த வெறுப்புக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. கடவுளை நான் அன்பு செய்கிறேன் என்றால் அதே அளவுக்கு மனிதர்களை எந்தவித சாதிய வேறுபாடு இல்லாமல் அன்பு செய்ய வேண்டும் என்ற கருத்தை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்வோம். இறைவன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனதை, எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் கொண்டு வாழக்கூடிய நல்ல மனதை, தாராள உள்ளத்தை, எல்லோரையும் அன்பு செய்கிற அந்த இதயத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த நாளிலே இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.